தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து கள்ளச்சாராயத்தால மக்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு அதிர்ச்சி மூட்டும் தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பல்வேறு குடும்பங்கள் பாதிக்கப்படுது. எந்த அளவுக்கு மோசமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை குடிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து மனிதர் உயிர்கள் போயிடும் அப்படின்ற விஷயம் தெரியாம அதுல போதைக்காக இதை பயன்படுத்தி இதை குடிக்கும் போது மலிவான விலையில கிடைக்குது, பாக்கெட்டு 10 ரூபா 5 ரூபாய் 20 ரூபா அப்படின்னு கிடைக்குதுன்றதுக்காக மக்கள் வந்து வாங்கி இதை பயன்படுத்துறாங்க. இந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அரசு வந்து இரும்பு கடம் கொண்டு அடக்குறாங்க. ஆனா எவ்வளவுதான் நாம வந்து பண்ணாலும் அதை வந்து மீறி வந்து இது மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஏன்னா இது மாதிரி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. இப்போலாம் லேட்டஸ்டா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லேட்டஸ்டா இது மாதிரி விஷயம் இல்லை. ஆனா இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னு என்ன காரணம்? யாரோ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எளிமை ரொம்ப அவங்களுடைய சுய லாபத்துக்காக இதை பண்ண போய் இந்த விஷயம் வந்து இந்த அளவுக்கு வந்து மாறி இருக்கு. எத்தனையோ குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதனால அழிய போகுது. ஏன்னா எல்லா வீட்லயுமே இருக்கக்கூடிய குடும்ப தலைவர் வந்து இறந்துடுறாங்க. 35 பேர் இறந்துருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான விஷயம். கிட்டத்தட்ட இவ்வளவு பேர் இறந்துருக்காங்க. ஸோ இதை முக்கியமான விஷயமா பார்க்க பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வயிற்று வலி, வாந்தி, மயக்கம் ரொம்ப டேமேஜ் ஆயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்கள அங்க இருக்க கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு எடுத்து போயிருக்காங்க. இது பத்தாம ரொம்ப மேல் சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய, புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனைக்கும் நிறைய பேர் கொண்டு போயிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா இதுக்காக ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம கண்டிப்பா அவங்க மீது சட்ட ரீதியான இரும்பு கரம் கொண்டு நாங்க அவங்கள அடக்குவோம், அவங்களுக்கு சட்ட ரீதியான தண்டனை வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா தமிழ்நாட்டுல இது போல தவறு மீண்டும் நடக்காதபடி இரும்பு கரம் கொண்டு இந்த விஷயத்தை நான் கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம தமிழக அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா எ.வ. வேலு, அப்புறம் மா சுப்பிரமணியம் சார் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்க போயிருக்காங்க. ஸோ போயிட்டு அவங்க நேர்ல பார்த்து அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப பரபரப்பான விஷயமா இது பார்க்கப்படுது. உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணமானவங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் அப்படின்னு சொல்றவரை கைது பண்ணியிருக்காங்க. அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, கண்ணுக்குட்டி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. கிட்டத்தட்ட இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா 200 லிட்டருக்கு மேல விஷ சாராயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. ஸோ அதை எடுத்து இது மாதிரி ஆராய்ச்சி பண்ணி அதை ரிசர்ச் கொடுத்து பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அதில் மெத்தனால் கலந்துருக்கு அப்படின்னு பாருங்க. போதைக்காக பார்த்தீங்கன்னா இப்படி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அடிப்படை விஷயங்களை கூட பார்க்காம இந்த அளவுக்கு ஒரு எளிமையா கிடைக்குது, கம்மியான விலையில கிடைக்குதுன்றதுக்காகவே இந்த பாக்கெட் சாராயம் அப்படின்னு சொல்றாங்க. பாக்கெட் போல வச்சிருப்பாங்க போல, இல்லை கட்டி கட்டி வச்சிருக்காங்களா தெரியல. நிறைய வீடியோஸ் கூட இது மாதிரி வருது. சமூக ஆர்வலர்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீடியோ எடுத்து அரசாங்கத்துக்கோ இல்லை குறிப்பிட்ட அதிகாரிகளுக்கோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெளிவுபடுத்துறாங்க, தெரிவிக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? உயர் அதிகாரிகள்லாம் வந்து இது நடக்கக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாருமே கரெக்டா அரசு என்பது ஒரு பெரிய வந்து ஒரு இயந்திரம். இதுல வந்து எல்லாருமே கரெக்டா செயல்பட்டா மட்டும்தான் அது சிறப்பாக பண்ண முடியும். ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது, அவங்கள அடையக்கூடிய அந்த வேதனையில நம்ம மீட்டெடுக்க முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இவ்வளவு பேர் இறந்துருக்காங்க கிட்டத்தட்ட. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால செய்ய முடிஞ்சது இது மட்டும்தான். நமக்கு தெரிஞ்சா நாம கண்டிப்பா காவல்துறைக்கோ இல்ல அரசாங்கத்துக்கோ இது சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும் போது அப்படின்னு விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னா உடனே தகவலை தெரிவிங்க. இது ஒண்ணு மட்டும் தான் நம்மளால செய்ய முடியும். ஸோ கண்டிப்பா வந்து இது வந்து ஏத்துக்க கூடாத ஒரு விஷயம் தான். ஆனா இருந்தாலும் வேற வழி இல்லை. நம்ம மக்கள் தெரியாம தவறு செஞ்சுட்டாங்க, வேற வழி இல்லை. ஸோ இனிமே இது வரை நடக்காத வண்ணம் நாம எந்த அளவுக்கு முடியுமோ நம்மளால முடிஞ்ச உதவிகளை நாம நம்ம நாட்டு மக்களுக்கு செய்வோம். கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நீங்க எல்லாரும் கண்டிப்பா ஒரு அவேர்னஸோட கண்டிப்பா இதை செய்வீங்க அப்படின்னு நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.